Thaiveedu, March 2023. கட்டுரையின் தலைப்பு: அருந்தொண்டாற்றிய அம்மையார் பிபி அம்துல் சலாம். எழுதியவர் கிருங்கை சேதுபதி. இதழியல் வரலாற்றில் நாம் விரும்பும் இதழை எத்தனை பிரதிகள் வெளியிடுகிறோம் என்பது முக்கியமல்ல, அதில் வெளியிடப்படுகிற செய்தி என்ன என்பதுதான் முக்கியம். அது நிகழ்காலத்தின் செய்திகளை தாங்கி வந்தாலும் எதிர்காலத்திற்கான உயிர்ப்பாற்றலை உள்ளடக்கி நிற்கும் முதிர்ந்த தானியங்களின் களஞ்சியமாக இருக்கும் என்பது கண்கூடு. அப்படியானதோர் உண்மையை அண்மையில் மேற்கொண்ட தொகுப்பு பணியில் அறிய நேர்ந்தது. அது மகாத்மா காந்தியடிகள் நடத்திய ஹரிஜன் இதழின் தமிழ் தொகுப்பு. ஓர் இதழ் எந்த மொழியில் வெளிவந்தாலும் அது தன் மூல மொழியின் பெயரை தாங்கி அமைவதே இயல்பு. ஆனால் ஆங்கிலத்தில் வெளிவந்த ஹரிஜன் இதழை தமிழில் வெளிக்கொணர விரும்பிய சின்ன அண்ணாமலை என்பவரின் வேண்டுகோளுக்கு இசைந்த காந்தியடிகள் அதற்கான வெளியீட்டு விழாவினையும் அடுத்த சில நொடிகளிலேயே நடத்தியும் இருக்கிறார். தமிழில் வெளிவரப்போகும் அவ்விதழின் பெயரை தமிழிலேயே தமிழ் ஹரிஜன் என்று தம் கைப்பட எழுதி வெளியிட்டு புகைப்படம் எடுத்து கொள்ளவும் செய்திருக்கிறார். அந்த புகைப்படம் என்னாயிற்று என்று தெரியவில்லை. அதுபோல் சின்ன அண்ணாமலை நடத்திய இந்த இதழும் முழுமையாக தொடர்ந்து காண கிடைக்கவில்லை. 14/4/1946 தொடங்கி காந்தியடிகள் மறைவு வரை வார இதழாக வெளிவந்த இவ்விதழை மிகுந்த பொறுமையுடன் தேடிச் சேகரித்து முதல் ஆண்டு 52 இதழ்களை தொகுத்து அண்மையில் சென்னை முல்லை பதிப்பகம் வாயிலாக கொணர முடிந்தது. அக்காலத்து காகித நெருக்கடி காரணமாக குறைந்த அளவிலான பிரதிகள் அச்சிடுவதற்கு மட்டுமே ஆங்கில அரசு அனுமதித்திருந்தது ஒரு காரணம். வந்த இதழ்கள் பலராலும் வாசிப்பு உள்ளாக்கப்பட்ட நிலையில் சிதைவுற்றிருக்கவும் கூடும். இறுதி 2 இதழ்கள் தவிர ஏனைய இதழ்களில் யாதொரு படமும் இல்லாமல் 8 பக்க அளவில் வெளிவந்த இவ்விதழ்களின் செய்திகளுக்கு மட்டுமே இடம். அலங்கார ஆடம்பர அச்சாக்க முறைகளின்றி எளிய முறையில் 2 அணாவுக்கு கிடைக்கும்படியாக விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. சின்ன அண்ணாமலையின் தமிழ் பண்ணை வெளியீடாக வந்த இவ்விதழுக்கு தொடக்கத்தில் நாமக்கல் கவிஞர் ஆசிரியராக இருந்திருக்கிறார். பின்னர் திருகூட சுந்தரம் பிள்ளை இணைந்திருக்கிறார். இவர்களின் உழைப்பில் மொழிபெயர்ப்புச் சாயல் பெரிதும் தோன்றாத வண்ணம் தமிழ் எழுத்தழை படிக்கிற உணர்வை தருகிறது இவ்விதழ். காந்தியடிகளின் பங்களிப்பு இன்றியமையாததாக இருந்தாலும் அவர் குறித்த செய்திகளும் அவர் ஆற்றிய உபன்யாசங்களும் அவரது நெறியின் கீழ் இயங்கிய தொண்டர்களின் பங்களிப்புகளும் சிறப்பாகவே பதிவாகியிருக்கின்றன. அக்காலத்தில் எத்தனையோ நிகழ்வுகள் செய்திகள் இடம்பெறும் இவ்விதழில் மகாத்மாவின் வழி நின்ற மகோன்னதமான மனிதர்களின் வரலாறுகளும் பதிவாகியிருக்கின்றன. அவற்றுள் ஒன்று பிபி அம்துல் சலாம் அம்மையார் குறித்த சிறு பதிவு.
இப்பெயரை கண்ணுற்றதுமே அவர் இஸ்லாமியர் என்று கணித்த தங்களின் கருத்து மெய்தான். ஆனால் அவர் காந்திய நெறி வளர்ந்த மகத்தான இஸ்லாமியர். இன்னும் சொல்லப்போனால் காந்தியடிகளால் வியப்புக்குரிய நிலையில் கவனிக்கப்பட்ட பெண்மணி. ஆயுதத்தால் சாதிக்க முடியாத அற்புதத்தை அகிம்சையால் சாதித்த வரலாறு அண்ணல் காந்தியடிகளின் வரலாறு மட்டுமல்ல, பிபி அம்துல் சலாம் அம்மையாரின் வரலாறும் தான் என்பதை புனைவேதுமின்றி விளக்குகிறது இக்கட்டுரை. பட்டினிப்போர் நடத்திய பாவை. உண்ணாவிரதம், பட்டினி நோன்பு என்று இதனை பச்சை தமிழில் கூறலாம். இது உண்ணும் வாய்ப்பிருந்தும் உயர்ந்த குறிக்கோளுடன் தத்தம் சமயம் சார்ந்த கடவுளின் திருவருளை பெறும்பொருட்டு உண்ணாமல் இருக்கிற ஒழுகலாறு. உள்ள வலிமையால் உடலை வலிமையுடையதாக்கி ஆன்மாவுக்கு வலு சேர்ப்பதாக இந்நோன்பு விளங்குகிறது. ஆன்மீகம் சார்ந்த அரசியலை முன்னெடுத்த காந்தியடிகள் அனைத்து சமயத்தாருக்கும் உரிய பட்டினி நோன்பை நாட்டு விடுதலை போருக்குரிய நல்லாயுதமாக மேற்கொள்ளத் தொடங்கினார். அதாவது வீட்டுக்கான வீடு பெற்றிற்கான பட்டினி நோன்பை நாட்டுக்கான பட்டினி போராக மாற்றிய அவர் அதனை தானே முன்னின்று நடத்தியும் காட்டினார். அதனை பின்பற்றி அவர் காலத்திலேயே பலரும் கருதியது கைகூட கண்டிருக்கின்றனர். அது பற்றி கூட ஒரு நிருபர், உண்ணாவிரதம் ஒரு தொத்து நோயாக ஆகி வருகிறது, அந்த குற்றத்திற்கு தாங்களே பொறுப்பாளி என்று காந்தியடிகளை குற்றம் சாற்றி அதற்கான காரணங்களையும் எடுத்துரைக்கிறார். மிகுந்த பொறுமையுடன் அதற்கான பதிலை விரிவாக தந்த காந்தியடிகள் அது குறித்து விரிவான ஆய்வுரையே நிகழ்த்தியிருக்கிறார். அதன் முடிவில், பரிகாசம் செய்யக்கூடியதான உண்ணாவிரதங்களே பிளேக் நோய் போல பரவி தீமை செய்யும். ஆனால் உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய கடமை ஏற்படும் போது இருந்துதான் ஆக வேண்டும். ஆதலால் தான் நான் அவசியம் என்று தோன்றும் பொழுதெல்லாம் உண்ணாவிரதத்தை எந்த காரணத்தை கொண்டும் நிறுத்தி வைக்காமல் மேற்கொண்டு வருகிறேன். அப்படி இருக்க அதே போன்ற சந்தர்ப்பங்களில் பிறர் மேற்கொள்ளும் உண்ணாவிரதங்களை நான் தடுப்பது எப்படி? மிகச்சிறந்த காரியங்களையும் தவறாக உபயோகித்து விடலாம் என்பது யாவரும் அறிந்ததே. இது தினந்தோறும் நிகழ்கின்ற விஷயமாகவே இருக்கிறது என்று கூறி முடிக்கிறார். இது உண்ணாவிரதத்திற்கு மட்டுமல்ல, பல்வேறுபட்ட போராட்ட நெறிமுறைகளுக்கும் பொருந்தும். இந்த செய்தி தமிழ் ஹரிஜன் இதழில் வெளிவந்த நாள் 13/4/1946. இதற்கு பின்னர் 30/3/1947 நடந்த ஒரு நிகழ்வு வரலாறாக உருப்பெற்றிருக்கிறது. அதன் நாயகியாக திகழ்பவர் பிபி அம்துல் சலாம் அம்மையார். அருந்தொண்டாற்றிய அம்மையார் பிபி அம்துல் சலாம் அம்மையார் பஞ்சாபில் பாடியாலா சமஸ்தானத்தில் பிரபலமானதொரு முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்தவர். தனக்குரிய வசதி வாய்ப்புகளை எல்லாம் துறந்துவிட்டு 1930ஆம் ஆண்டில் காந்தியடிகளின் ஆசிரமத்தில் சேர்ந்தவர். அது முதல் காந்தியவாதியாகவே வாழ்ந்தவர். இளம் பருவத்தில் இவருக்கு பிரம்மஞான சங்கத்தின் தாக்கம் இருந்தது. அதனால் இஸ்லாமிய நெறி தவறாது வாழ்ந்த இவர் எல்லா சமயங்களையும் இணையாக மதித்து போற்றினார்.
அதன் காரணமாக 1942 இட்டோஹாத் என்னும் உருதுமொழி வார இதழுக்கு ஆசிரியராகவும் இருந்து பணியாற்றினார். சில காரணங்களால் அதனை அவரால் நடத்த முடியாது போயிற்று. வங்காளத்தில் பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் அவர் கிழக்கு வங்காளத்தில் திப்பரா மாவட்டத்தில் துயருற்ற மக்களுக்கு அரும்பணிகள் பல ஆற்றினார். ஆனால் அவர்தம் உள்ள வலிமைக்கு தகுந்த உடல் வலிமை வாய்க்கவில்லை. நலிவுற்ற நிலையில் அவர் ஓய்வுக்காக சேவா கிராமத்திற்கு செல்ல நேர்ந்தது. வங்காளத்தில் கலகங்கள் ஏற்பட்ட நேரத்தில் நவகாளி பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று துடித்தார். அப்படியே அங்கு சென்று பணியாற்றவும் தொடங்கினார். அங்கு என்ன நடந்தது? அவருக்கு அக்கிரமங்கள் நடந்திருப்பதை காண மிகுந்த வேதனை உண்டாயிற்று. முதலில் தஸ்காரியா என்னும் கிராமத்திலும் பிறகு ஷிராந்தி என்னும் கிராமத்திலும் சேவை செய்தார். அவருக்கு ஜுரம் வந்தது. 104 டிகிரியாக இருந்தது. அப்பொழுது ஹிந்துக்கள் வீடுகளிலிருந்து எடுத்துக்கொண்ட பூஜைக்குரிய வாள்களை முஸ்லிம்கள் ஹிந்துக்களிடம் திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதற்காக உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பித்தார். அவருடைய உண்ணாவிரதத்தின் உண்மையான நோக்கம் முஸ்லிம்களிடையே உண்மையான பச்சாதாப உணர்ச்சி எழுப்புவதே ஆகும். உண்ணாவிரதம் நீடித்தது. எனக்கு கவலை அதிகமாயிற்று. இவ்வாறு எழுதியவர் அவருடன் களப்பணியாற்றிய மருத்துவர் சகோதரி சுசீலா நய்யார். இவர் காந்தியடிகளின் ஹரிஜன் இதழை பொறுப்பேற்று நடத்திய பியாரேலால் என்பவரின் உடன்பிறப்பு. மேலும் நடந்ததை எளிய நடையில் அவர் பின்வருமாறு விவரிக்கிறார். உயிரினும் மேலானது உயரிய குறிக்கோள். நாங்கள் எல்லாம் என்ன செய்வதென்று திகைத்து கொண்டிருந்தோம். ஆனால் அம்மையாரோ நிம்மதியாக இருந்தார். தம்மை கடவுளிடம் ஒப்புவித்துவிட்டு சாவதற்கு தயாராக இருந்தார். தர்மம் வெல்லும் என்னும் உண்மையின் சோதனையாகவே இருந்தது. இறுதியில் அவர் டிகிரி பார்க்க சம்மதிக்கவில்லை. எதற்காக பார்க்க வேண்டும், கவலைதானே அதிகப்படும் என்று கூறினார். நண்பர்கள் பல இடங்களிலிருந்தும் வந்து அவர் பொறுமையாக கஷ்டத்தை சகித்து கொண்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். தினந்தோறும் குர்ஆனும் கீதையும் பாராயணம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். அது அவருக்கு ஆறுதல் அளித்தது. சகோதரியாரே, உம்முடைய உயிர் உமக்கு சொந்தம் அன்று. அதனால் குளுக்கோஸ் இன்ஜெக்ஷன் செய்ய தாங்கள் தயவு செய்து அனுமதி அளிக்க வேண்டும் என்று வைத்திய நண்பர் ஒருவர் அவரிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டார். அப்பொழுது அம்மையார் கண்களை திறந்து மிகவும் கஷ்டத்துடன் மெதுவாய் சொன்னார், நான் என்னுடைய உயிரை கடவுளிடம் ஒப்புவித்து விட்டேன். அவருடைய சித்தப்படி நடக்க தயாராயிருக்கிறேன். நான் உயிரோடு இருக்க வேண்டும் என்பது அவருடைய திருவுள்ளமானால் நான் சாக மாட்டேன். எனக்கு இன்ஜெக்ஷன் செய்ய வேண்டாம். என்னுடைய நோக்கம் நிறைவேறும் வரை இந்த உண்ணாவிரதம் நடைபெற வேண்டும். இத்தகு உறுதிப்பாடு இயல்பாகவே இவரிடம் இருப்பதை தொடக்கத்திலேயே காந்தியடிகள் அறிந்து வைத்திருந்ததோடு அது குறித்து தன் கடிதங்கள் சிலவற்றில் பதிவிட்டும் இருக்கிறார். கடிதங்களில் பதிவாகிய காந்தியடிகளின் கணிப்பு.
அப்துல் சலாம் தனக்குரிய வழியிலேயே வளர்ச்சி அடைய நாம் விட வேண்டும். அவள் அதிசய பெண், இயற்கையின் அபூர்வ வெளிப்பாடு. அவள் நீண்ட காலம் வாழ்ந்தால் மனித சமுதாயத்தின் தலைசிறந்த ஊழியராக விளங்கக்கூடும் என்று 29/3/1935 அன்று சி. மீரா என்பவருக்கு எழுதிய கடிதத்தில் பாபு என்ற கையெழுத்திட்டு காந்தியடிகள் எழுதியிருக்கிறார். அதே சமயம் அப்துல் சலாம் அம்மையாரின் நோயற்ற நிலையினையும் அவர் குறிப்பிட தவறவில்லை. அப்துல் சலாமுக்கு ஓடி ஆடி வேலை செய்திருக்கிறாள். நேற்றுத்தான் நோய்வாய்ப்பட்டிருப்பதை அவள் மறந்துவிட்டாள் என்று மற்றொரு கடிதத்திலும் 10/9/35 தேதி அன்று அவர் குறிப்பிடுகிறார். மேலும் 23/6/1939 தேதியிட்ட கடிதத்தில் எப்பொழுதும் போலவே பயனற்ற வேலையில் முனைந்து ஈடுபட்டிருக்கிறாள் அப்துல் சலாம். என் காலை உணவை தயார் செய்வதில் அவள் தன் நேரத்தை வீணாக்குகிறாள். மணிக்கணக்காக நேரத்தை அவளுக்கு என்னால் ஒதுக்க முடியாதது குறித்து அவள் தாங்க முடியாத வேதனை அனுபவிக்கின்றாள். அவளை என்னால் அறிந்து கொள்ளவே முடியவில்லை. ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டவள் அவள். நான் அவளை நடத்தும் முறையில் ஏதோ தவறு இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். தலைமைக்குரிய நிலையில் இருந்தாலும் தன் வழிபட்ட தொண்டரின் தன் உரிமையில் தலையிட விரும்பாத அண்ணல் அதேபோல் அவரது உடல் நலத்திலும் உளநலத்திலும் காட்டியிருக்கிற ஈடுபாடு வியக்க வைக்கிறது. தொண்டரை குறைகூறாது தன்னுடைய நிலைப்பாட்டில் உள்ள தவறு இன்னதென காண விழைகிற பண்புடையவர் அவர் என்பதை அவர் தம் கடித குறிப்புகள் எடுத்து காட்டுகின்றன. 5/7/1941 நாளிட்ட மடல் ஒன்றில் அப்துல் சலாம் இன்னும் சிக்கலான புதிராகவே இருக்கின்றாள். அவளிடம் அலாதித்தன்மை ஒன்று இருக்கின்றது. அவள் ஆஸ்துமா இன்னும் அடியோடு நீங்கவில்லை. அவள் மிகவும் பலவீனமாக இருக்கின்றாள். அவள் முன்கோபம் முன்பு போலவேதான் இருக்கின்றது என்று கணித்து குறிப்பிடுகிற காந்தியடிகள் அப்துல் சலாம் அம்மையாரை அவர் போக்கிலேயே போக வைத்தாலும் பொறுப்பு மிகுந்த தந்தையாகவும் தலைவராகவும் கவனித்து பரிவு காட்டியிருக்கிறார் என்பதை இக்கடித குறிப்புகள் காட்டுகின்றன. காந்தியடிகள் கணித்தது போல் அலாதி தன்மை கொண்ட அப்துல் சலாம் அதிசய பெண்ணாக இயற்கையின் அபூர்வ வெளிப்பாடாக வாழ்ந்து மனித சமுதாயத்தின் தலைசிறந்த ஊழியராக விளங்கியதை வரலாறு உறுதிப்படுத்தியிருக்கிறது. நினைத்ததும் நிகழ்ந்ததும். உண்ணா நோன்பு காரணமாய் உயிர் துறக்கும் தருவாயிலிருந்த அப்துல் சலாம் அம்மையாரின் உச்சக்கட்ட நிலை என்ன ஆனது என்பதை உடனிருந்து தொண்டாற்றிய சுசிலா நய்யார் தொடர்ந்து எழுதுகிறார். போலீசாரும் உள்ளூர் தலைவர்களும் கூட கலக்கமுற்றார்கள். தங்களால் இயன்றதையெல்லாம் செய்ய முயன்றார்கள். அவர்கள் எல்லோரும் காந்தியடிகளிடம் சென்று எப்படியாவது உண்ணாவிரதத்தை நிறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அது அவரால் செய்யக்கூடிய காரியமாக இருக்கவில்லை. அம்மையார் தாமாக மேற்கொண்ட உண்ணாவிரதம் அது. அத்துடன் இடையில் நிறுத்தும்படியாக நிர்பந்தம் செய்யக்கூடாது என்று அவரிடம் வாக்குறுதியும் வாங்கியிருந்தார். காந்தியடிகள் கால்நடை யாத்திரையின் 23வது நாள், அதாவது ஜனவரி மாதம் 1ஆம் தேதி அன்று சிராந்தி கிராமத்திற்கு வந்து சேருவதற்கு ஏற்பாடாய் இருந்தது. அவர் வந்து சேரும் வரை அம்மையார் உயிரோடு இருப்பாரோ என்பது எங்களுக்கு சந்தேகமாய் இருந்தது.
அதனால் அவரை அந்த திகதிக்கு முன்னதாகவே வரும்படி கேட்டுக்கொண்டோம். சிராந்திக்கு அவர் வந்தால் எதனாலும் பெற முடியாத வெற்றியை பெற்றுவிடலாம் என்றும் உண்ணாவிரதத்தை வெற்றிகரமாக முடித்துவிடலாம் என்றும் நாங்கள் எண்ணினோம். காந்தியடிகள் தம்முடைய யாத்திரை திட்டத்தை மாற்ற விரும்பவில்லை. அம்மையாரும் அப்படி செய்ய வேண்டும் என்ற ஆர்வமுடையவராக இருக்கவில்லை. என் உயிர் போகும் தருவாயில் வந்தால் போதும், அப்பொழுதுதான் நான் அவருடைய மடியில் தலையை வைத்து ஆண்டவன் பாதத்தை சேர முடியும் என்று அவர் கூறினார். அப்படியே காந்தியடிகள் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி தான் சிராந்தி கிராமத்திற்கு வந்து சேர்ந்தார். அப்பொழுது அம்மையார் அபாயகரமான நிலைமையில் இருந்தார். அப்படியிருந்தும் அவரே காந்தியடிகள் தங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் மேற்பார்வையிட்டு வந்தார். காந்தியடிகளிடம் அவருக்கு உள்ள பக்தி அவ்வளவு அபாரமானது. காந்தியடிகள் சிராந்தி கிராமத்திற்கு வரும்பொழுது அவரை எதிர்கொண்டு வரவேற்க தாம் நடந்து போக சக்தி இல்லாதவராக இருந்தபடியால் அந்த பணியை செய்ய என்னையும் திருமதி ஆபா காந்தியையும் அனுப்பி வைத்தார். முஸ்லீம் தூது கோஷ்டியார் பிற்பகல் 3 மணிக்கு காந்தியடிகளை பேட்டி கண்டு அக்கிரமங்கள் நடந்ததற்கு அதிகமாக வருத்தப்படுவதாக கூறி உண்ணாவிரதத்தை நிறுத்தும்படி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு காந்தியடிகள் கூறிய பதில் மகோன்னதமானது. தன் நிலைப்பாட்டையும் தன்னிலும் அகிம்சை நெறியில் அதிக உறுதிப்பாடுள்ள பிபி அப்துல் சலாம் அம்மையாரின் அகத்தூய்மையையும் புலப்படுத்துவதாக அது அமைகின்றது மட்டுமல்லாமல் அண்ணலாரை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல காரணமாகவும் அமைந்துள்ளதை உணர்த்துகின்றது. காந்தியடிகள் கூறுகிறார், நான் இந்துக்கள் முஸ்லிம்கள் இருவருக்கும் நண்பனாகவே வந்திருக்கிறேன். நீங்கள் என்னுடைய இருதயத்தை பிளந்து பார்த்தால் அன்பை தவிர வேறு எதையும் காண மாட்டீர்கள். பிபி அப்துல் சலாமின் மகளிடம் வைக்கும் அன்பை விட அதிகமாக அன்பை வைத்திருக்கிறேன். நான் அவளை இழக்க விரும்பவில்லை. என்னுடைய ஆசிரமத்தில் வளரும் முஸ்லிம் சிறுவர்கள் தங்கள் மதத்தில் உறுதியாய் இருக்க வேண்டும் என்றும் ஒழுங்காக நமாஸ் ஓத வேண்டும் என்றும் ரம்ஜான் விரதம் அனுஷ்டிக்க வேண்டும் என்றும் கற்பித்து வந்திருக்கிறேன். முஸ்லீம் சகோதரர்கள் மதத்துவேஷமுடையவர்களாக இருப்பதை காணச் சகியாத காரணத்தினாலேதான் இவர் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பித்திருக்கிறார். இவர் இஸ்லாம் மதத்தில் மிகுந்த பற்றுடையவர். ஆயினும் அவருக்கு இந்துக்களிடத்தில் அணுவளவும் துவேஷம் கிடையாது. அவர் உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிக்கும் முன் என்னிடம் அனுமதி கேட்கவில்லை. அவர் ஆண்டவனை நம்பி மேற்கொண்ட உண்ணாவிரதத்தை நான் இடையில் முறிக்கும்படி சொல்ல துணிய மாட்டேன். தாங்கள் செய்த பிழையை உணர்ந்து பச்சாதாபப்படும்படி முஸ்லிம்களுடைய இதயத்தை இலக்குவதற்காகவே அவர் இந்த உண்ணாவிரதத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஆதலால் முஸ்லிம்கள் அந்தர சுக்தியாக பச்சாதாபம் உள்ளவர்களாகி இனிமேல் இத்தகைய காரியங்கள் நடைபெறாவென்று உறுதிமொழி கூறினால்தான் உண்ணாவிரதத்தை நிறுத்தும்படி தான் அவரிடம் வேண்டிக் கொள்ள முடியும். எந்த பெயர் சொல்லி அழைத்தாலும் கடவுள் ஒருவர்தான்.
பாகிஸ்தானை பலாத்காரத்தால் ஸ்தாபிக்க முடியாதென்று காயிதே ஆஜம் ஜின்னா சொல்லியிருக்கிறார் என்ற செய்தியை இன்று பத்திரிகையில் படித்தேன். பாகிஸ்தானில் சிறுபான்மையோருக்கு பரிபூர்ண சுதந்திரமும் பாதுகாவலும் உண்டு என்று அவர் சொல்லியிருக்கிறார். நான் அரசியல் நோக்கத்தோடு கிழக்கு வங்காளத்திற்கு வரவில்லை. நான் பரோபகார நோக்கத்துடன் தான் வந்திருக்கிறேன். இந்துக்கள் கிழக்கு வங்காளத்தை விட்டு போய்விட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் அதை தெளிவாக சொல்லிவிட வேண்டும். அந்த விருப்பமில்லையானால் செய்த அக்கிரமங்களுக்கு பரிகாரம் செய்வதோடு இனிமேல் நடைபெறாதென்று உறுதி கூறவும் வேண்டும். அப்பொழுதுதான் உண்ணாவிரதத்தை நிறுத்துமாறு நான் பிபி அப்துல் சலாமை கேட்டுக்கொள்ள முடியும். ஒன்று கூறி ஒன்று செய்தால் கொடுத்த வாக்கை மீறுவதானால் அப்துல் சலாம் மேற்கொண்டது போலவே நானும் உண்ணாவிரதத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஜில்லா முழுவதற்கும் உங்களை பொறுப்பாக்க முடியாது. ஆனால் நீங்கள் இந்த பகுதியில் அமைதி நிலவும்படி செய்வதற்கு பொறுப்பு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்தால் நீங்கள் நவகாளி ஜில்லாவுக்கு மட்டுமன்றி கிழக்கு வங்காளம் முழுவதிலும் அமைதி உண்டாக்குவதற்கு வேண்டிய அஸ்திவாரத்தை அமைத்தவர்கள் ஆவீர்கள். இறுதியில் என்ன ஆயிற்று? முஸ்லீம் தலைவர்கள் தங்களுக்குள் கலந்து பேசி நடந்த அக்கிரமங்களுக்கு வருத்தம் தெரிவிப்பதாகவும் இனிமேல் சிராந்தி கிராமத்திலும் அதைச் சுற்றியுள்ள 4 கிராமங்களிலும் இந்துக்களுடைய மத சுதந்திரத்தை பாதுகாக்க உத்தரவாதம் அளிப்பதாகவும் காந்தியடிகளிடம் கூறினார்கள். இந்த உறுதிமொழியில் 5 கிராமங்களின் பிரதிநிதிகளாக வந்திருந்த முஸ்லிம் தலைவர்கள் கையெழுத்து செய்தார்கள். இது நடக்கும் பொழுது இரவு 9 மணிக்கு மேலாகிவிட்டது. அதன்பின் முஸ்லிம் சகோதரர்கள் குர்ஆன் ஓதினார்கள். அது முடிந்ததும் காந்தியடிகள் ஒரு கோப்பையில் ஆரஞ்சு ரசத்தை ஊற்றி பிபி அப்துல் சலாம் அம்மையாருக்கு கொடுத்தார். ஆக அறத்திற்கும் மரத்திற்கும் அன்பே துணை என்பதை நிலைநிறுத்தி காட்ட காந்தியடிகளின் கருணை வழியே சரியானது என்பதை நினைத்தவாறே நிகழ்த்தி காட்ட வைத்திருக்கிறது காலம். இது நிகழ்ந்தது இறந்த காலம். படமாக நிலைத்த இவ்வரலாற்றை பாடமாக கொள்ள வேண்டியது வருங்காலம். நிகழ்காலத்தில் படிக்கிற போது மீளவும் நிகழ்வது போன்றதோர் அனுபவத்தை தருகிறது இல்லையா? இதுவே எழுத்தின் உன்னதம், இதழியலின் அற்புதம். நிறைவாக அப்துல் சலாம் அம்மையாரின் பிறந்த திகதியோ மறைந்த திகதியோ இச்செய்தி கட்டுரையில் இல்லை. ஆனால் அவர்தம் நிறைந்த திருத்தொண்டு புனைவேதுமின்றி அழகாக பதிவாகியிருக்கிறது. கூடவே காந்தியடிகளின் உள்ள கிடக்கையும் பதிவாகியிருக்கிறது. அவர் எழுதிய கடிதங்களில் அம்மையார் குறித்து சொல்லப்பட்ட கருதுகோள்கள் அப்படியே வரலாறான அற்புதத்தை இச்செய்தி கட்டுரை நிறுவி காட்டியிருக்கிறது. மென்மைக்குரியது பெண்மை என்கிற நிலை தாண்டி வலிமைக்குரிய பேராற்றல், குறிப்பாக அகிம்சை போராற்றல் அவர்களுக்குள்ளும் பெருகுகிறது என்பதை அம்மையாரின் தொண்டு மெய்ப்பித்திருக்கிறது. அத்திசை நோக்கி காந்தியடிகளையும் செலுத்தியிருக்கிறது என்பது மட்டுமல்ல, உக்கிரம் கொண்டு அக்கிரமங்கள் நிகழ்த்தப்பட்ட நிலப்பரப்பில் அமைதியையும் நிலை நிறுத்தியிருக்கிறது என்பதுதான் சிறப்புக்குரிய செய்தி.
உடல் வலிமையினும் உள்ள வலிமை உயர்ந்தது. அதுவே ஆன்ம வலிமைக்கு அடித்தளமாவது. வீட்டளவில் இருக்கும் பிடிவாத குணத்தை நாட்டளவிற்கு உயர்த்தி அதனை வைராகியமாக மாற்றுவதே வளர்ச்சி என்பதை தன் வாழ்வியல் மூலம் வகுத்து காட்டிய அம்துல் சலாம் அம்மையார் பெண்ணாய் பிறந்த மகாத்மா என்பது மெய். எங்கெல்லாம் மதத்தின் பெயரால் பகைமை உணர்ச்சி மேலோங்கி அக்கிரமங்கள் நிகழ்கிறதோ அங்கெல்லாம் வாழ்கிற மக்களின் மனங்களில் அம்துல் சலாம் அம்மையாரின் உறுதிப்பாடு நிலை பெற வேண்டும். பிரிவினைவாதமும் பழிவாங்கும் மனோபாவமும் மாறி அமைதியும் சமாதானமும் ஓங்க வேண்டும். போரும் பூசலும் இல்லாத புண்ணிய பூமியாக இது திகழ வேண்டும் என்ற உணர்வை இந்த சிறு கட்டுரை ஏற்படுத்தி நிறைகிறது. இதுபோல் எளிய மனிதர்களின் உருக்க மிகுந்த தியாக வரலாறுகள் இத்தொகுப்பெங்கும் நிறைந்திருப்பதை நூலாக்கத்தின் போது உணர முடிந்தது. அக்காலத்தில் அச்சான பிரதிகள் எத்தனையோ. ஆனால் எமக்கு கிட்டிய ஒற்றை பிரதியின் நகல் சென்ற நூற்றாண்டின் சீரிய பதிவுகளை தாங்கி இந்த தொகுப்பு உருவாக களம் அமைத்திருக்கிறது. எஞ்சிய இதழ்களை தேடி தொகுத்து இரண்டாம் பாகத்தை தருகிற பணிக்கு உதவியை தக்கோர் செய்தால் நல்லது. 75 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த மண்ணில் நிகழ்ந்த உண்மை தரவுகளை புனைவேதுமின்றி உள்ளடக்கியிருக்கிற இத்தொகுப்பின் வழி பெறப்படும் உணர்வு இன்னும் எதன் பொருட்டும் இம்மண்ணில் யாரும் உயிரிழக்கக்கூடாது என்பதுதான். உஷா துணை தமிழ் ஹரிஜன் மகாத்மா காந்தியடிகள் நடத்திய வார இதழ்களின் தொகுப்பு. தொகுப்பும் பகுப்பும் கிருங்கை சேதுபதி, அருணன் கபிலன், முல்லை பதிப்பகம், சென்னை. முதற் பதிப்பு 2022. மகாத்மா காந்தி நூல்கள் 9, 14, 16, 17 தொகுதிகள். வர்த்தமானன் பதிப்பகம், சென்னை. மூன்றாம் பதிப்பு 2006. நன்றி.